ஹலோ, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து கார்த்தால பாட்டிக்கு வந்து மாதுளம்பழம் ஜூஸு, கஞ்சி, தோசை எல்லாம் வாத்து கொடுத்து அமுச்சாச்சு ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போ வந்து அம்மாவும் மாமாவும் வந்திருக்கா ஊர்லேருந்து. ஸோ அவளுக்கு ஒரு ஈஸியாக சிம்பிளாக ஒன் பாட் மீல் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் காய்கறி, கொஞ்சம் அரிசி, பருப்பு எல்லாம் போட்டு ஒரு சாதம், ஒரு கதம்ப சாதம்னு ஒரு காய்கறி சாதம் கூட சொல்லலாம். எல்லாம் டெல்லி கேரட்டு, கார்னு, பீஸு எல்லாத்தையும் போட்டு குக்கரில் போட்டு வச்சேன். அது மட்டும் ஒரு பக்கம் ஆகிடும். தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சுருந்தேன். அதையும் போட்டு, சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு அதையும் போட்டு கறி மாதிரி பண்ணி வச்சிடலாம். தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மோர் இருக்குது, ரசம் இருக்குது, நேற்று வச்ச வத்த குழம்பு மிச்சம் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் போட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடகடன்னு பண்ணியாச்சுன்னா எனக்கு ஒரு 2 மணிக்கு மேலே வெளியில் வேலை இருக்குது, நான் அதுக்கு வேறு கிளம்பணும். ஸோ கடகடன்னு செஞ்சுட்டு எல்லா பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அப்படியே கையோட ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றி வச்சிட்டேன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் காரம் கம்மியாகவே போட்டு பண்ணிட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி அப்படியே சமையல்லாம் பண்ணி இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நானும் அப்படியே கிளம்பிட்டேன். இன்றைக்கி பாட்டியோட ஹெல்த் இப்போ பரவாயில்ல, முன்னாடிக்கு it's better. But இன்னும் டாக்டர் 2 டேஸ் அப்சர்வேஷனுக்கு அப்புறம் தான் சொல்லலாம்னு சொல்லியிருக்கா. Anyways, everything will get ஆல்ரைட்னு நம்புவோம். அதே மாதிரி ஆக்கி பறிக்கினால் ஐஸ்வர்யம், தின்னு பறிக்கினால் தரித்திரம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நானும் இந்த விலாகை முடிக்கிறேன். சும்மா ஒரு உருளைக்கிழங்கு கறி, ஒரு சாலடு, அப்புறம் வந்து ரசம், கொஞ்சம் வத்த குழம்பு, அப்புறம் மோர், தயிர், அவ்வளோதான். பாய்.